முழங்கால் வலி, முட்டி தேய்மானம், ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீ, அது வந்து இன்னைக்கு காமனாக இந்தியாவில் இருக்குது. ஆனாலும் நல்ல விஷயம் என்னென்னா, வெஸ்டர்ன் கண்ட்ரீஸை விட கொஞ்சம் கம்மியாக இருக்குது. வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்னால் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, இங்கிலாண்டு, இல்லைன்னா வந்து யூரோப்பியன் கண்ட்ரீஸ், இந்த மாதிரி வெள்ளைக்காரங்க வாழ்கிற க நாடுகளை விட இங்கே கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதுக்கான முக்கியமான பழக்கம் என்னென்னா, நம்ம இந்தியன் டாய்லெட் பழக்கம்தான். இந்தியன் டாய்லெட்டில் நம்ம குந்த வச்சு போகிறப்போ நம்ம ஆங்கிளோட ரேஞ்ச் ஆஃப் மோஷன், ஆங்கிள்னால் கடைசியாக பாதத்தில் இருக்கிறது, முழங்காலோட ரேஞ்ச் ஆஃப் மோஷன், இடுப்போட ரேஞ்ச் ஆஃப் மோஷன் எல்லாம் கரெக்டாக மெயின்டைன் ஆகி, அதுக்கப்புறம் எல்லா மசில்ஸும் ஸ்ட்ரெச் ஆகி, ஈவன் லைட்டாக ஸ்ட்ரென்தனிங் கூட நடக்குது உட்காந்துட்டு நம்ம எந்திரிக்கிறப்ப. இந்த மாதிரி நம்ம உட்கார்றதுனால என்ன நடக்குதுன்னா, ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீ குறையுது. ஒரு பழக்கம் வந்து நம்மளுக்கு எவ்வளவோ ஒரு நன்மையை கொடுக்குது. ஒரு முட்டி தேய்மானத்தை வந்து குறைக்குது. நீர்க்கட்டுன்னு சொல்லுவாங்களே, அது வந்து இல்லாமல் இருக்குது. அது வந்து அதிகமாக உருவாகாமல் தடுக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம முன்னோர்கள் சொன்ன பழக்கம், சம்மணங்கால் போட்டு கீழே உட்காந்து சாப்பிட்றது, இது எல்லாமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நம்ம ரேஞ்ச் ஆஃப் மோஷன் அதிகப்படுத்துறது. அதே மாதிரி கீழே படுக்கிறதெல்லாம் இடுப்பு வலி வராமல் இருக்கிறதுக்கு நல்லா இருக்குது. பெட்டில் படுத்தா ஹீட் வருது, கீழே கோரப்பாயில் படுத்தா அந்தளவுக்கு வராது. இடுப்பு வலிக்கும் நல்லது, ஃபேமான சர்ஃபேஸு, கழுத்து வலிக்கும் நல்லது. இந்த மாதிரிலாம் பழக்கம் இருக்குது. இப்போ அந்த முட்டி தேய்மானம் அப்படி வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, அதுக்கான எக்ஸசைஸ் என்னன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கான டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு பார்க்கலாம். எப்படி இந்தியன் டாய்லெட்டை பற்றி நான் இவ்வளோ நல்லது வராதுன்னு சொன்னனோ, அதே ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீ முட்டி வலி, முட்டி தேய்மானம் இல்லை நீர்க்கட்டு வந்துருச்சுன்னா அதுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் தான் பெஸ்ட்டு. வந்ததுக்கப்புறம் இந்தியன் டாய்லெட்டில் போனால் ஏற்கனவே அதில் ஃபீமருங்கிற எலும்பு, டிபியா, ஃபிபுலா அண்ட் பெட்டல்லா அப்படிங்கிற எலும்பெல்லாம் சேர்ந்து அந்த ஜாயிண்ட் ஃபார்ம் ஆகுது. அந்த ஜாயிண்ட்டில் நிறைய லிகமெண்ட்ஸ், பர்சா எல்லாமே இருக்கா, மெனிஸ்கஸ் எல்லாமே. அந்த ஜாயிண்டில் இருக்க சைனோவில் ஃப்ளூயிடில் ஹெச்சிஎல், குளுக்கோசமின்லாம் இருக்கும். அந்த கண்டென்ட் குறைச்சிட்டு தேவையில்லாத இன்ஃப்ளமேஷன் நீர் ஃபார்ம் ஆகிட்டு அந்த இடத்துல அந்த சைனோவில் ஃப்ளூயிட் வந்து கிரீஸ் மாதிரி திரவம் அதில் அது இருக்குங்காட்டி தான் நம்மளுக்கு ஈஸியாக போயிட்டு வருது. அதே அது குறைஞ்சதுக்கப்புறம் கிரிப்டேஷன், கரக் கரக்குன்னு சத்தம்லாம் வர ஆரம்பிச்சிடும். சரியாக மூவ்மெண்ட் இருக்காது, வேர் அண்ட் டேர் நடக்கும். நல்லா அதை வந்து இதாகும், நல்லா உராய்வு ஏற்பட்டு தேய்மானம் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கா. அதனால் என்னென்னா, இந்த நீ ஜாயிண்ட்டை அதுக்கப்புறம் அவ்வளோக்கா குந்த வச்சு உட்காரக்கூடாது, சமணங்கால் போட்டு உட்காரக்கூடாது, கீழே உட்காரக்கூடாது. அதனால் இந்தியன் டாய்லெட் அவாய்ட் பண்ணிவிட்டு வெஸ்டர்ன் டாய்லெட் போகிறது ரொம்ப நல்ல விஷயமா இருக்குது. சரிங்களா? ஸோ வர்றதுக்கு முன்னாடி இந்தியன் டாய்லெட் பெட்ரு, வந்ததுக்கப்புறம் வெஸ்டர்ன் டாய்லெட் தான் பெட்ரு. ஏன்னா குந்த வச்சு உட்காந்தா வலி அதிகமாகிடும். அதே மாதிரி ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீயை கண்டுபிடிக்கிறதுக்கு one of the important clinical diagnosis என்னென்னா, டெஸ்ட் பண்ணுறது என்னென்னா, அதாவது குந்த வச்சு உட்காந்துட்டு எந்திரிக்கிறப்போ வலிச்சா ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீ ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். கொஞ்சம் வலிச்சிட்டாலே. அப்புறம் ரொம்பெல்லாம் வலிச்சுது குந்த வச்சே உட்கார முடியலன்னா நல்லா மாடரேட் ஸ்டேஜ்னு அர்த்தம். சுத்தமாக குந்த வச்சு உட்கார முடியல, ரேஞ்ச் ஆஃப் மோஷன் வந்து அதில் பாதி கூட வரல அப்படின்னா நல்லா சிவியர் கிரானிக்னு அர்த்தம், சூப்பர் கிரானிக்னு அர்த்தம். ஸோ அதனால் இந்த ஒரு முக்கியமான விஷயம் டூஸ் அண்ட் டோன்ட்ஸ். அதே மாதிரியே ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ் நீ இருக்கிறவங்க வீட்டுக்குள்ளே ஒரு சாஃப்ட் செப்பலும் வீட்டுக்கு வெளியில் ஒரு சாஃப்ட் செப்பலும், பீச் மணல் நடக்கிற மாதிரி நல்ல சாஃப்டான பொது பொதுன்னு இருக்கிற செப்பல், அதெல்லாம் நிறைய இடத்துல கிடைக்குது, ரப்பர் செப்பல் கூட. அந்த மாதிரி செப்பல் போட்டுக்கணும். அந்த மாதிரி செப்பல் போட்டுக்கிட்டா தான் நல்லது. ஏன்னா டைல்ஸ், மார்பிள்ஸ், கிரானைட்டில் வெறும் காலில் நடக்கிறப்போ நம்ம வெயிட் மாதிரி மூணு மடங்கு ஷாக் உள்ளே இறங்குது. நம்ம எழுபது கிலோனா இரநூத்தி பத்து கிலோ ஷாக் இறங்கும். அதனால் அந்த ஷாக் அப்சார்பராக அது செயல்படுது. அது ஒரு நல்ல விஷயம். அதை தவிர என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப தூரம் நடக்கக்கூடாது, வெயிட் பேரிங் எக்ஸசைஸ் பண்ணக்கூடாது. வெயிட் பேரிங்னா காலை ஊனி நடக்கிற எக்ஸசைஸ். இதெல்லாம் நல்லாவே என்ன பண்ணலான்னா நான் weight bearing non aerobics exercise பண்ணணும். ஏரோபிக்ஸ்னால் என்னென்னா நடக்கிறது, ஓடுறது, டான்ஸு, இதெல்லாம் வந்து ஏரோபிக்ஸ், அதை பண்ணக்கூடாது. வெயிட் பேரிங்னா என்னென்னா காலை ஊன்ற எக்ஸசைஸு, காலை ஊனி அதையும் பண்ணக்கூடாது. அப்போ நடக்கிறதெல்லாம் பண்ணக்கூடாது. இதுக்குன்னு இருக்கிற நான் ஏரோபிக்ஸ், நான் வெயிட் பேரிங், படுத்துட்டு செய்கிறது, மல்லாந்து படுத்து செய்கிறது, ரைட்டில் படுத்து செய்கிறது, லெஃப்டில் படுத்து செய்கிறது, குப்புற படுத்து செய்கிறது, உட்காந்து செய்கிறது, அந்த மாதிரி எக்ஸசைஸ் தான் பண்ண முடியும். நான் இன்றைக்கி அதுக்குன்னு ஒரு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். மல்லாந்து படுத்துக்கிட்டு காலை நீட்டி வச்சு நம்ம ஷோல்டர் அளவுக்கு நேராக கால் இருக்கிற மாதிரி படுத்துக்கிட்டு முட்டிக்கடியில் ரொம்ப உயரமாக இல்லை, நம்ம கையை அளவுக்கு இவ்வளோ குண்டாக முட்டிக்கடியில் துண்டை மடக்கி வச்சு ஒன்றுன்னு சொல்லி பத்தெண்டு வரைக்கும் அமுத்துறது. One two three four five six seven eight nine ten. ஒன்றுன்னு சொல்லி பத்தெண்டு வரைக்கும் விட்றது. One two three four five six seven eight nine ten. அது மாதிரி டூன்னு சொல்லி பத்தெண்டு வரைக்கும் அமுத்துறது, டூன்னு சொல்லி பத்தெண்டு வரைக்கும் விட்றது, த்ரீன்னு சொல்லி பத்தெண்டு வரைக்கும் அமுத்துறது, த்ரீன்னு சொல்லி பத்தெண்டு வரைக்கும் விட்றது. அது மாதிரி one one two two three three four four five five six six seven seven அமுத்துறது, அப்புறம் விடுறது. அந்த மாதிரி வலது காலுக்கு ஏழு தடவையும் இடது காலுக்கு ஏழு தடவையும் பண்ணணும். இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான தடவை கூட பண்ணலாம். அது ரொம்ப நல்லா நம்மளுக்கு சரியாகும். எந்த காலில் ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ் நீ இருக்கோ அந்த காலில் அதிக தடவை பண்ணலாம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.